நதியோரோ நீயும் ஒரு நாணம் என்று மூடிடை என்னிடம் சொல்ல, நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்ல.
நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்றே நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்லே, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
வெண்ணிற மேகம் மாந்தொட்டிலை கட்டி மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. வெண்ணிற மேகம் மாந்தொட்டிலை வெட்டி மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன. துகில்தானோ துகில்தானோ
துயில்தானோ துயில்தானோ
சுத்துது கண்ணாட்டம் இந்த சித்திர பெண்ணாட்டம், சுத்துது கண்ணாட்டம் இந்த சித்திர பெண்ணாட்டம். கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி அல்ல, நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்ல.
நதியோரம் லா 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 லா.
லுலுலுலு, லுலுலுலு, லுலுலுலு. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. தேயிலை தோட்டம் நீ தேவதையாட்டம், அள்ளுவதென்ன நெஞ்சை கிள்ளுவதென்ன. பனி தூங்கும் பசும்புள்ள
பனி தூங்கும் பசும்புள்ளே
சந்தன காடிருக்கு தேன் சிந்திய கூடிருக்கு, சந்தன காடிருக்கு தேன் சிந்திய கூடிருக்கு. தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ எந்த கைகளில் அல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
நதியோரம் நீயும் ஒரு நானும் என்று மூடிடை என்னிடம் சொல்ல, நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
லா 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 லா.
அப்பா கைதட்டலே இப்ப தாயா வந்திருக்கு.
இப்பதான் கைத்தட்டே வந்திருக்கு.
நன்றி நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த ஒரு 4-5 பேருக்கு மட்டும் நன்றி. கைதட்டாமல் ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தோடு இடம் சிறக்க வேண்டிய இட்டபடி நோக எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய கொட்டி கிளம்போ கிளம்பென்று நாவல் குவினால் வழங்கோ. நதிவயலா? நதிவயல் அன்பு பாசத்திற்குரிய பெருமைக்குரிய நதிவயல் டி மாஸ்டர் அன்பு ஒன்னார். நதிவேலா? நதிவேல் அன்பு ஒன்னார் அவர்கள் டீ ஸ்டால் அன்பு உள்ளங்கள் எனக்காக 21 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பினை வாரி வழங்கி அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குடும்பத்தார்களுக்கும் நன்றி. கைதட்டி ஆரவாரம் செய்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. கைதட்டாமல் ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய உள்ளங்களுக்கும் நன்றி. நன்றிகள் அந்த வணக்கத்தோடு இட்டபடி நோக்க எடுத்தடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து வரும் கசைய கொட்டி கிழங்கோ கிழங்கென்று நாவில் குவினால் வழங்கோசை வையம் வருமோ என்று பேர்பட்ட சுந்தர வள்ளியை தானே வர்ணிக்க வேண்டும். நாவிலே வழங்கோசை வையவர வேண்டும் என்பதற்காகவே சோ என்று கூவாமல் கூவிக்கொண்டு இருக்கின்றாளே. ஆக முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து அந்தி பகலாக அர்ச்சிவனை அர்ச்சித்து தொந்தி சரிய பெற்றெடுக்கின்றாளே தாய். இந்த உலகத்திலே பெற்றெடுத்த தாய் தான் முதல் தெய்வம் என்று சொன்னார்கள். பாருங்க, அற்புதமா இந்த கவிக்குண்டான விளக்கத்தை பாருங்க. முந்தி தவம் இருந்து முந்தானை ஏந்தி தவம் இருக்கின்றாளா பெத்த தாய் இறைவனை நோக்கி, எனக்கு ஒரு நல்லது ஒரு குழந்தையை கொடுப்பா, எனக்கு திருமணம் ஆயிருச்சு, தலைவிங்கிற பொறுப்புகள் வந்துட்டு, ஆக தாய்மை நான் அடையணும்னா ஒரு நல்லது ஒரு குழந்தையை கொடுன்னு சொல்லி கேட்கிறாள். ஆக இருப்பினும் கூட முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து, 300 நாள் என்பது எத்தனை மாதம்? 10 மாசம், 13 30. முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து, அப்ப 300 நாள் சுமந்து அந்தி பகலாக அர்ச்சிவனை அர்ச்சித்து, அந்தி அந்தினா இரவு, பகல்னா பகல்ல, அந்தி பகலாக அச்சிவனை நோக்கி தரிசித்து தொந்தி சரிய பெற்றெடுக்கின்றாளே தாய். அற்புதமா சொல்லியிருக்காங்க பாருங்க. எப்படியெல்லாம் ஒரு தாயை உயர்த்த வேண்டுமோ அந்த அளவு உயர்த்திருக்கின்றார்கள். அப்போ ஒரு குழந்தை உருவாகி பிறப்பதற்கு எத்தனை மாதங்கள் ஆகும்? 10 மாசம். இதுல எந்த மாற்றமும் இல்லைன்னு ஆணி அடிச்சது மாதிரி. இதுல வேற யாராவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு? இல்ல 10 மாசம்னா இல்ல கூடுதலா இருக்கு குறைவா இருக்குன்னு ஏதாவது சந்தேகமா இருக்கா? இல்ல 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 இல்ல, எந்த திருப்தி தானே? 10 மாசம் தானே ஒத்துக்கிறீங்களே. இந்த இருக்கிறீங்களே அத்தனை பேர் நாடக கலா ரசிகர்கள் இங்கிட்டு இருக்காங்க பாருங்க, நாடக கலா ரசிகர்கள் நீங்கள் அத்தனை பேருமே பிறந்தது சுமந்தா உருவாகி பிறப்பதற்கு எத்தனை மாதங்கள் ஆச்சு? 10 மாசம். நான் சொல்றேன் 12 மாதம்.
நான்லாம் 3 மாசத்துல பிறந்துட்டேன்.
இதை மறக்க முடியுமா? 8 மாத்தையில குழந்தை பிறக்குது குறமாத்த பிள்ளை, 9 மாத்தையிலும் பிறக்குது குறமாத்த பிள்ளைங்கிறாங்க. ஆனால் இயற்கையின் சீற்றம் என்ன அப்படின்னா 10 மாதம் தான். இதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது ஆண்கள் கூட நீங்க நான் சொல்றதுக்கு நீங்க ஆமா போடலாம் இல்லைன்னு சொல்லலாம். ஏயா சுமந்தது நாங்க, கணக்கு பண்ணி பெற்றெடுத்தது நாங்க. தாய்மார்கள் யாராவது ஒத்துக்குருவாங்களா? ஒத்துக்க மாட்டாங்கல்ல. சபையில நான் ஒரு பொய்ய சொல்லிட்டு நேர்காணல் அத்தனை ஓடிக்கிட்டு இருக்கேன். நான் பொய்ய சொல்லிட்டு உள்ள போக முடியுமா? எப்படி போக முடியும்? நீங்க விட்டுருவீங்களா? சாதாரண ஆளுகளா? எப்படி விடுவீங்க? நான் எப்படி சொல்றேன்? 10 மாதம் இல்ல 12 மாதம் எப்படி சொல்றேன்? ஐயா, பெண்கள் அத்தனை பேரும் யோசிக்கிறாங்க. சுமக்கிறவங்க நாங்க, 10 மாதம் தானே, அது எப்படி 12 மாதம் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுகின்ற பொழுது உண்மையிலே 12 மாதம் எப்படி அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஆம்பளைக்கு உடம்புல முக்கியமான பை 5 பை, துணிப்பை இல்ல, முக்கியமான பை. எப்படி 12 மாதம் ஒரு குழந்தை உருவாகி பிறப்பதற்கு 12 மாதங்கள்னு சொன்னா இதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னமா இல்லையா? ஒரு ஆம்பளைக்கு உடம்புக்குள்ள முக்கியமான பை 5 பை. என்னென்ன பை? ஒன்னு இரைப்பை, இன்னொன்று மலப்பை, இன்னொன்று பித்தப்பை, இன்னொன்று விந்து பை. மலப்பை, ஜலப்பை, பித்தப்பை, இரைப்பை, விந்து பை. அப்போ ஒரு ஆம்பளையினுடைய விந்து பையிலே விந்து யதார்த்தமா உருவாயிரும். ஆனால் அந்த விந்துவிலே ஒரு குழந்தைக்கு உண்டான கரு உருவாகுவதற்கு 2 மாதங்கள் ஆகுமா? அப்ப ஆம்பளை கிட்ட 2 மாசம், பொம்பளை கிட்ட 10 மாசம் ஒரு குழந்தை உருவாகி பிறப்பது 12 மாதம். இதுதான் விஷயம். 10 மாசம் 10 மாசம்னா பெண்கள் சுமப்பது 10 மாசம், ஆண்கள் சுமப்பது யாராவது இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் நம்ம பிள்ளைகளை சேர்க்கின்ற பொழுது இதுல ஒரு வாசகத்தை பாருங்க. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் யார் வளர்ப்பினிலே? அப்ப அந்த வளர்க்கிற பொறுப்பு யாருக்கு உண்டு? ஒரு குழந்தையை வளர்க்கிற தன்மை தாய்க்கு மட்டும்தான் உண்டா? ஏன் தந்தைக்கு கிடையாதா? அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தானே வளர்க்கிறாங்க. அப்பா நான் கண்டுக்கிறே மாட்டேன், பிள்ளைய கண்டுக்கிற மாட்டேன்னு போயிடுறாரா? அப்பாவும் சேர்ந்தானே பாக்குறாரு. ஆனால் முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவர் ஆவதும் தீயவர் ஆவதும் அன்னை வளர்ப்பிலே அம்மாவுக்கு முதலிடம் கொடுத்த அப்பா எங்க போனாருன்னு கேட்கிறேன். எங்க சம்பாதிக்க போனாலும் வீடு போடுறாரா இல்லையா? ஏன் இந்த வாசகத்தை சொன்னாங்களே பள்ளிக்கூடத்துல சேர்க்கின்ற பொழுது ஏன் அம்மா விலாசத்தை போடாம அப்பா விலாசத்தை போடுறாங்க?
கேள்வி எழுதா இல்லையா? இப்படி ஒரு கேள்வி இருக்கா இல்லையாங்க? இருக்குல்ல. அப்ப வளர்க்கிறது அம்மா மட்டும்தானா? ஏன் அப்பாவுக்கு சொந்தம் இல்லையா அப்படின்னு பார்க்க போனோம்னா என்ன வளர்ப்புன்னு பார்க்கணும், எங்கே வளர்க்கின்றார் அப்படின்னு பார்க்கணும். ஒரு குழந்தையை கருவிலே வளர்க்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு? தாய்க்கு உண்டு. இந்த தாய் நல்லது நினைத்தால் குழந்தையும் நல்லது நினைக்குமா? இந்த தாய் கெடுதலை நினைத்தால் தாய் பிள்ளையும் கெடுதலை நினைக்குமா? அப்ப ஆக எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான். மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவர் ஆவதும் தீயவர் ஆவதும் அம்மா தீயதை நினைச்சா அந்த பிள்ளை தீயவனாத்தான. அதனாலதான் கருவிலே வளர்க்கக்கூடியது தாய்க்கு பெருமை. அதனாலதான் எந்த குழந்தை நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராகவும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பு இல்லைன்னா கருவிலே வளர்க்கின்றாலே அன்னை அவ வளர்க்கிற வளர்ப்பு தாயா அவன் இருக்கிற வரைக்கும் வரும்டான். அதனாலதான் அன்னை வளர்ப்பு நிலை. புரியுதா? புரியுதா? அப்ப ஒரு விஷயம், அப்பா விலாசத்தை அப்பா அம்மான்னு ரெண்டு சொல் இருக்கின்ற பொழுது தந்தை தாயின்னு ஒரு சொல் உருவாகுது. தந்தை தாயின்னு ஒரு சொல் உருவாகுது. அறுக்கிற மாதிரி இருக்கா? பாட்டு படிச்சு போயிருவா ஐயா? நான் பேசுறது அறுக்கிற மாதிரி இருக்கா? ஏன்னா நீங்க ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க ரெண்டே பாட்டு தான் அடுத்து நான் செஞ்சிருவேன். அவ்வளவுதான் விஷயம். பேசவா முடிக்கவா? தந்தை தாய் அப்படின்ற சொல் உருவாச்சு. அப்ப ஒரு ஆம்பளை கிட்ட இருந்து வரக்கூடிய விந்துக்கு பேரு சுக்கிலம். ஒரு பெண்ணிடமிருந்து வரக்கூடிய விந்துக்கு பேரு சுரோனிதம். இந்த சுக்கிலமும் சுரோனிதமும் ஒண்ணு சேர்ந்தால் தான் குழந்தை, இல்லைனா இல்ல. ஒரு ஆம்பளை கிட்ட இருந்து எப்படி விந்து வெளியாகின்றதோ அது மாதிரி உறவு கொள்கின்ற பொழுது ஒரு பெண்ணிடமிருந்து ஒரு விந்து வெளியாக, அதுக்கு பேரு சுரோனிதம்னு பேரு. இது ரெண்டு ஒண்ணு சேர்ந்தா தான் குழந்தை, இல்லைன்னா இல்லைடான்ட்டான். இப்ப ஒரு விஷயம் பாருங்க, இந்த சுக்கிலம் என்று சொல்லக்கூடிய விந்தை தந்தவருக்கு பேரு தந்தை. அதை தானு கர்ப்பத்தில் ஏற்றுக்கொண்டார்களே அவங்களுக்கு பேரு தாய். தந்தை தாய். புரியல நினைக்கிறேன் உங்களுக்கு. சரி விடுங்க, இவ்வளவுதான் விஷயம். ஆமா, தந்தை தாய். விந்தை தந்தவர் யாருன்னா தந்தை. தா அப்படின்னு ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா, அவருக்கு பேர் தாய். அதனாலதான் தந்தை தாயின்னு உருவாச்சு இந்த உலகத்தில் பேர். நன்றி. அப்ப இருப்பினும் கூட ஒரு விஷயம் பாருங்க, ஒரு சில பேருக்கு இந்த அவ்வளவுதான், இதோடு முடிச்சிருவேன், அவ்வளவு தெரிஞ்சிருவேன். புழங்காத பொருளா கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேன். முருகனை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன். ஏன் எந்திரிச்சு துண்டை உதறி தோல்ல ஓட்டு போறதுக்கா?
கேட்டுவிட்டு நீங்க வீட்டுக்கு போறதுக்கா? 4:30 மணிக்கு தான் சொல்லுவாப்புல. அது வரைக்கும்
அப்படி மொட்டையா சொல்லிட முடியாது தலைவரே, அதுக்கு நிறைய விஷயங்கள் உண்டு. என்ன மண்ணுன்னு நான் கேள்வி கேட்டேன்னா எந்த மண்ணை சொல்லுவீங்க? புகுந்த இடத்து மண் எப்படி வரும்? கொண்டு போறது பிறந்த இடத்துல இருந்துல.
ஆமா,
என்னது சொல்லுவான்? 4:30 மணிக்கு சொல்லுவான், அவசரப்படக்கூடாது.
அப்படியே அமைதியா இருக்கு. அதுலயும் ஒரு பொம்பளை போனா கூட சொல்ல மாட்டேன்.
ஆமா, நானா போய் பேர் எழுதிட்டு வந்துட்டானே.
ஒரு பெண்கள் நீங்க எந்திரிச்சு போனா கூட சொல்ல மாட்டேன். அப்பா வீட்டில இருந்து கொண்டு வந்த சீர்வரிசை பொருள் கடைசி வரைக்கும் முழங்காத ஒரு பொருள் உண்டு, ஒவ்வொரு வீட்லயும் உண்டு. சரியா? ஆக இதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு. மொட்டையா ஒரே ஒண்ணு அண்ணன் சொல்ற மாதிரி மொட்டையா ஒண்ணு சொல்லிட்டோம்னா அதுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுக்கு 1008 விளக்கங்கள் இருக்கு. ஏன் அந்த பொருளை கொடுக்குறாங்க? புழங்காத பொருளை கொண்டு போய் சீரா வச்சா அது எதுக்குயா? கேள்வி வருமா வராதா? புழங்குற மாதிரி இருக்குன்னு வைக்கணும், புழங்குற மாதிரி இருக்குன்னு வைக்கணும். ஆனா புழங்காத பொருள் ஆனா ஒவ்வொரு பெண்ணுக்கும் வைக்கணும் அப்படிங்கிற நிலை உண்டு. ஆக இருப்பினும் கூட ஆக இப்பேற்பட்ட இடத்திலே சுந்தரவல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாளே, அவளை சுந்தரத்தை பாருங்க. சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் கேன் வந்தார். சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் கேன் வந்தார். அந்தரம் மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வரும்.
அந்த மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வாரும்,
அந்தரம் மிகுந்த தேவர் துந்திபி முழங்க வரும். இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்த சாமிக்கு தகுந்த.
சுந்தரம் நிறைந்து ததும்பும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகில் ஏன் வந்தார், ஏன் வந்தார், ஏன் வந்தார், ஏன் வந்தார், எதற்கு வந்தார் என்று சற்று ஆராய்கின்ற பொழுது எனது பாட்டன் பரந்தாமன் வாமன அவதாரத்தின் போது இரு கண்களிலிருந்து நீர் சொல்லி திருப்பரங்குன்றத்திலே முருகன் திருமணம் முடித்து விட்டார். மூத்தவள் தெய்வயானை, இளையவள் சுந்தரவல்லியோ சுதந்திரமான பறவைகளை விரட்டிக் கொண்டிருக்கின்றாளே. அன்னவளை சந்திப்பதற்கு முன்னாலே யாரோ ஒரு ஆடவன் அங்கு இங்குமாக உலாவிக் கொண்டு இருக்கின்றான். அவனை சந்தித்து நம் கழகத்தை பற்றி சிந்திக்க வேண்டும்.